பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐந்தாவது, ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போன்ற பார்வை அந்த வீட்டின் பலனை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகின்றது. குரு கடந்த ஆண்டு முதல் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷப ராசியில் பயிற்சித்து வருகிறார். இப்பொழுது மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ரிஷப ராசியில் இருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசிக்கு மாறுகிறது. மே மாதத்தில் மிதுன ராசியில் பெயர்ச்சிக்கிறார். அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணிக்கு குரு பகவான் மிதுனத்தில் இருந்து வெளியேறி சந்திரனுக்கு சொந்தமான கடக ராசியில் நுழைவார். கடக ராசியில் குரு பகவான் நவம்பர் பதினொன்று அன்று வக்ர நிலையில் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது மணிக்கு சென்று டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது மணிக்கு மீண்டும் மிதுன ராசியில் நுழையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கும், பின்னர் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கும், பின்னர் கடகத்தில் இருந்து மிதுனத்திற்கும் வக்ர நிலையில் நகரும். இந்த நேரத்தில் குரு மிதுனத்தில் பெயர்ச்சிக்கும் போது ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு பனிரெண்டு மணி முதல் குரு அதன் அஸ்தமன நிலைக்கு வரும். இது குரு நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரும். இரவு பத்து ஐம்பது மணிக்கு அதன் உச்ச நிலைக்கு வரும். இது தாரா உதய் என்றும் அழைக்கப்படுகின்றது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படுவதில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தகத்தின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைபடுகின்றன. மிதுன ராசிக்கு வரும் குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு செலுத்தும் கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு அதிர்ஷ்டஸ்தானம், அதாவது ஒன்பதாம் வீடு மற்றும் செலவின ஸ்தானம், அதாவது பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் நுழையும்.
குரு பெயர்ச்சியின் பலன் காரணமாக உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வேலையை தள்ளி போடுவீர்கள். இதனால் பணியிடத்திலும் வாழ்க்கையின் பிற பகுதியிலும் தடைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். எனவே இந்த சிக்கல்களை தவிர்க்க நீங்கள் உங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு கடினமாக உழைக்க வேண்டும். மத விஷயங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள். உங்கள் நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அவர்களுடன் நல்ல இடங்களுக்கு செல்வீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் வலுவடையும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடுகளில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும். பரஸ்பர உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வியாபாரம் விரிவடைந்து நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். தந்தையுடனான உறவு இனிமையாக இருக்கும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் கடக ராசியில் இருக்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றும் பூஜை அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறலாம். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு மூன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் செல்வதால் உடன் பிறந்தவர்களுடன் கசப்பு ஏற்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களின் நடத்தை தொந்தரவு செய்யலாம். எனவே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரம்: வியாழன் அன்று உங்கள் ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரத்தில் நல்ல தரமான மஞ்சள் புஷ்பராகம் அல்லது தங்க ரத்தினத்தை அணியவும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதி ஆகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டில் நுழைவார். இந்த குரு பெயர்ச்சியின் பலன் காரணமாக உங்கள் பேச்சில் தீவிரம் இருக்கும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக கேட்பார்கள். மக்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக கேட்பார்கள். மக்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். ஆனால் பணத்தை சேமிப்பதில் சில சிக்கல்கள் இருக்கலாம். இருப்பினும் உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்யலாம். குருவின் பார்வை ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடுகளில் இருப்பதால் முன்னோர்களின் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துடன் வியாபாரம் செய்தால் சிறப்பான முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் மத செயல்களை செய்வீர்கள். உங்கள் மாமியார்களுடனான உங்கள் உறவுகள் வலுப்பெறும் மற்றும் அவர்களிடம் இருந்து உங்களுக்கு நிதி நன்மைகள் மற்றும் பல வகையான உதவிகள் கிடைக்கும். உங்கள் எதிரிகளால் நீங்கள் எந்த பிரச்சனையும் சந்திக்க மாட்டீர்கள். அக்டோபர் மாதத்தில் குரு கடகத்திற்கு செல்லும் போது உங்கள் மூன்றாவது வீட்டை பாதிக்கும்.
மத பயணங்களின் வாய்ப்புகளை உருவாக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் அன்பையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் நிலைமை நன்றாக இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதத்தில் குரு நான்காம் தேதி தனது வக்ர நிலையில் மீண்டும் மிதுனத்தில் நுழையும் போது பேச்சு பிரச்சனை உங்களுக்கு வேலையில் தோல்வியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம் மற்றும் செல்வம் சேர்ப்பதில் சிக்கல்கள் இருக்கலாம். வீட்டில் யாரோ பிறந்திருக்கலாம் அல்லது திருமணம் செய்து கொள்ளலாம். பரிகாரம்: வியாழன் அன்று அரச மரத்தை தொடாமல் தண்ணீர் கொடுக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாவது மற்றும் பத்தாவது வீட்டையும் அதிபதி ஆகும். மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி உங்கள் சொந்த ராசியில் செல்வதால் உங்களுக்கு குறிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். குருவின் பார்வை உங்கள் ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு ஆகியவற்றின் மீது இருப்பதால் குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். நீங்கள் குழந்தை பெற விரும்பினால் உங்கள் குழந்தை கனவு நனவாகும். நீங்கள் கல்வியில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் படிக்க விரும்புவீர்கள். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் திருமணமாகாதவராக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணமானவர்களின் திருமண பிரச்சனைகள் குறையும் மற்றும் பரஸ்பர நல்லிணக்கம் மேம்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களை சந்திப்பீர்கள். இதன் மூலம் நீங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் மற்றும் சமூக முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் அதிர்ஷ்டம் மேம்படும் மற்றும் உங்கள் கஷ்டங்கள் குறையும். அக்டோபர் மாதத்தில் குரு இரண்டாவது வீட்டிற்கு செல்வதின் மூலம் பணம் தொடர்பான சிக்கல்களை நீக்குவார். செல்வத்தை குவிப்பதில் நன்மைகளை தரும் மற்றும் உங்கள் வேலையில் அதிக வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். டிசம்பர் மாதத்தில் வக்ர நிலையில் உங்கள் ராசிக்கு குரு வருகையால் உடல் நல குறைபாடுகள் ஏற்படலாம் மற்றும் திருமண உறவுகள் மற்றும் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகாரம்: வியாழன் அன்று ஒரு கோவிலுக்கு உளுத்தம் பருப்பு தானம் செய்யுங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி உங்கள் ராசியின் பனிரெண்டாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இதனால் குரு பனிரெண்டாம் வீட்டிற்கு செல்வதால் நல்ல வேலைகளில் பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கும். நீங்கள் பல நல்ல செயல்களை செய்வீர்கள். வழிபாடு, மதம், ஆன்மீக யாத்திரைகள் மற்றும் சமுதாய நலன்களுக்காக பணத்தை செலவிடுவீர்கள்.
உங்களுக்கு மன நிறைவை தருவதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் மரியாதையுடன் பார்க்கப்படுவீர்கள். மத பயணங்கள் மற்றும் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்கும். முழு மனதுடன் முயற்சி செய்தால் வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கொழுப்பு தொடர்பான பிரச்சனையை ஏற்படலாம் அல்லது வயிற்று நோய்களால் பாதிக்கப்படலாம். குரு பகவான் உங்கள் நான்காம் வீடு, ஆறாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் சில செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வளங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். வீட்டு விஷயங்களில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் மாமியார்களிடம் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அக்டோபரில் குரு உங்கள் ராசிக்குள் நுழையும் போது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நல்ல கல்வி, நல்ல செல்வம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றில் நல்ல பலன்களை பெறுவீர்கள் மற்றும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களை தரும். டிசம்பரில் குரு வக்ர நிலையில் பனிரெண்டாவது வீட்டிற்குள் நுழைவதால் உடல் நல பிரச்சனைகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். பரிகாரம்: வியாழனன்று ஸ்ரீ ஹரி விஷ்ணுவை வழிபடவும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கும் எட்டாவது வீட்டிற்கும் அதிபதி ஆகும். குரு பகவான் உங்கள் ராசியின் பதினொன்றாவது வீட்டில் நுழைகிறார். உங்களுக்கு நல்ல வெற்றி தரும் காலமாக இருக்கும். நிதி சவால்கள் முடிவுக்கு வரும். பணம் சம்பாதிக்கும் பாதை எளிதாகிவிடும். நல்ல வருமானம் கிடைக்க ஆரம்பிப்பீர்கள். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். குரு உங்கள் மூன்றாவது வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு ஆகியவற்றின் மீது பார்வை வைத்திருப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தையை பெற விரும்பினால் நீங்கள் ஒரு குழந்தையை பெறுவது சாத்தியமாகும். கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீர்கள். திடீர் பயணம், பண ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் பரம்பரை மூலம் சில வகையான சொத்துக்களை பெறலாம் மற்றும் ரகசிய பணம் வரலாம். இந்த நேரம் சகோதர சகோதரிகளுக்கு சாதகமாக இருக்கும். அக்டோபரில் குரு பனிரெண்டாம் வீட்டில் கடகத்திற்கு மாறும்போது உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். டிசம்பர் மாதம் பதினொன்றாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது பணம் சம்பாதிக்க நீங்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம். பரிகாரம்: வியாழனன்று உங்கள் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு வைக்கவும். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நான்காம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதி ஆகும்.
இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியில் இருந்து பத்தாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் பணியிடத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும். உங்களுக்கு தெரியாத வேலையை பொறுப்பேற்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த வேலையை கற்றுக்கொண்ட பிறகு முன்னேறுங்கள். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் முன்வர வேண்டும். ஏனெனில் இது உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கான நேரம். குரு உங்கள் இரண்டாவது வீடு, நான்காவது வீடு மற்றும் ஆறாவது வீட்டை பார்க்கிறார். இது செல்வத்தை குவிப்பதற்கான உங்கள் முயற்சிகளை அதிகரிக்கும். முடிந்தவரை பணம் குவிக்க முயற்சி செய்வீர்கள். குடும்ப உறவுகளை இனிமையாக்குவதில் நீங்கள் எந்த கல்லையும் விட்டுவிட மாட்டீர்கள். பெற்றோரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் பாசமும் உண்டாகும். எதிர்த்தரப்பில் இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பெயர்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தில் குரு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழையும் போது உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். திருமண உறவுகள் வலுவடையும் மற்றும் காதல் உறவுகள் இனிமையாக மாறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டிசம்பரில் குரு அதன் வக்ர நிலையில் மீண்டும் பத்தாவது வீட்டிற்குள் நுழைவார். எனவே அந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் மிகவும் கவனமாக வேலை செய்ய வேண்டி இருக்கும். பரிகாரம்: வியாழனன்று கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு தேசி நெய் கொடுக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாவது வீட்டிற்குள் நுழைவார். இந்த நேரத்தில் உங்க மத நம்பிக்கையை அதிகரிக்கும். சம காரியங்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். மத பயணங்கள், யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். போராடி அதிக முயற்சிகளை மேற்கொண்ட பின்னரே நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அப்பொழுதுதான் உங்கள் பணி முடியும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பால் உங்களின் பணி வேகமடையும். குரு பகவான் உங்கள் ராசியில் இருந்து முதல் வீடு, மூன்றாம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் கல்வி மற்றும் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் உண்டு. சமய காரியங்களில் வெற்றி கிடைக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கம் அதிகரிக்கும். அக்டோபரில் குரு பத்தாம் வீட்டிற்கு செல்வதால் பணியிடத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். அதீத நம்பிக்கைக்கு இரையாவதை தவிர்க்கவும். வக்ர நிலையில் டிசம்பரில் குரு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைவார். இந்த நேரத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். பரிகாரம்: வியாழனன்று விரதம் இருக்க வேண்டும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி ஆகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் எட்டாவது வீட்டில் நுழைவார். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் சாதகமானதாக கருத முடியாது. எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியிடத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டி வரும். நீங்கள் மத நடவடிக்கைகளில் நன்றாக உணர்ந்தாலும் நல்ல ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்தாலும் பணம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நிதி இழப்பு ஏற்படலாம். உடல்நல குறைவு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குரு பகவான் உங்கள் பனிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீடு ஆகியவற்றின் மீது முழு பார்வையை செலுத்துவதால் உங்கள் மாமியார் வீட்டில் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டு. சில சமயம் திடீரென்று பணம் வரலாம். இது தவிர குடும்பத்தில் மாமியார்களின் குறுக்கிடல்கள் அதிகரிக்கலாம். அக்டோபரில் குரு ஒன்பதாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது அனைத்து பணிகளிலும் வெற்றியை தரும். அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும் மற்றும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். வேலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல பதவி உயர்வுடன் வேறு வேலை கிடைக்கலாம். அதன் வக்ர நிலையில் குரு மீண்டும் டிசம்பரில் எட்டாவது வீட்டுக்குள் நுழைவார். தற்போது பணம் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். பரிகாரம்: வியாழன் அன்று ஸ்ரீ ராம்ரோஷா ஸ்தோத்திரத்தை கண்டிப்பாக பாராயணம் செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு லக்னம் மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதி ஆகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சி உங்கள் திருமண உறவுகளுக்கு இனிமையை தரும். உங்களுக்கு உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் பொறுப்புணர்வும் அர்ப்பணிப்பு உணர்வும் அதிகரிக்கும். எந்த தொழில் செய்தால் அதிலும் நல்ல வெற்றியை பெறலாம். நிலம் தொடர்பான பழைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். குரு பகவான் உங்கள் பதினொன்றாவது வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டை பார்ப்பார். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு மற்றும் உயர்வை காணலாம். உங்கள் முடிவெடுக்கும் திறன் நன்றாக இருக்கும். அக்டோபரில் குரு எட்டாவது வீட்டிற்கு செல்லும் போது நீங்கள் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை அனுபவிக்கலாம். உங்கள் மாமியார்களிடம் இருந்து சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆனால் உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும்.
வக்ர காலகட்டத்தில் குரு மீண்டும் டிசம்பரில் ஏழாவது வீட்டிற்குள் நுழைவார். தற்போது திருமண உறவுகளில் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாததால் தொந்தரவு ஏற்படலாம் மற்றும் வியாபாரத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பரிகாரம்: வியாழனன்று குரு பகவான் பீச் மந்திரத்தை உச்சரிக்கவும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாம் மற்றும் பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியில் இருந்து ஆறாவது வீட்டில் இருக்கும். ஒருபுறம் உங்கள் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். மறுபுறம் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வயிறு மற்றும் அமிலத்தன்மை, அஜீரணம், செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் அல்லது கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். இருப்பினும் அக்டோபரில் குரு ஏழாவது வீட்டிற்குள் நுழைந்தவுடன் இவை அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார வளம் உண்டாகும். உங்கள் மனைவியின் ஆதரவை பெறுவீர்கள். திருமண உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். உங்கள் மனைவியிடம் இருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறனும் வலுவடையும் மற்றும் உங்கள் வியாபாரமும் முன்னேறும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு பிறகு டிசம்பர் மாதம் மீண்டும் ஆறாம் வீட்டில் குரு வக்ர நிலையில் நுழைவதால் உடல் நல குறைபாடுகளில் கவனம் தேவை. பரிகாரம்: வியாழனன்று வாழை மரத்தில் வெல்லம் மற்றும் உளுந்து சேர்த்து வழிபடவும். கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி ஆகும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் போது உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகளை வழங்கும். திட்டங்களில் வெற்றி உண்டாகும் மற்றும் விரும்பிய ஆசைகள் நிறைவேறும். உங்கள் வருமானம் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் உங்களின் ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு மற்றும் முதல் வீட்டை பார்த்து உங்களில் நல்ல மதிப்புகளை அதிகரிக்கும். உங்கள் குழந்தையும் பண்பட்டவராக மாறும். கல்வியில் சிறந்த வெற்றியை பெறுவீர்கள். உயர்கல்வியிலும் உங்கள் வெற்றி அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவீர்கள். பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவீர்கள். உங்களின் உடல் நல பிரச்சனைகள் குறையும். முடிவெடுக்கும் திறன் வலுவாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் குரு ஆறாவது வீட்டிற்குள் நுழையும் போது உடல் நல பிரச்சனைகளை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் செலவுகளையும் அதிகரிக்கும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு ஐந்தாவது வீட்டில் வக்ர நிலையில் நுழையும் போது நீங்கள் காதல் உறவுகளில் உள்ள சிக்கல்களை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் நிதி சவால்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பரிகாரம்: வியாழனன்று விரதம் இருக்க வேண்டும்.
மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் முதலாவது மற்றும் பத்தாவது வீட்டிற்கு அதிபதி ஆகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சியால் குடும்ப வாழ்வில் சில ஏற்றத்தாழ்வுகளும் பரஸ்பர இணக்கமின்மையும் இருக்கும். மறுபுறம் உங்கள் பணித்துறையில் நல்ல வெற்றியை அடைய முடியும். உங்கள் வேலையை முழு கவனத்துடன் செய்வீர்கள். இதனால் உங்கள் செயல்திறனில் முன்னேற்றம் ஏற்படும். குரு உங்களின் எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். இருப்பினும் நல்ல வேலைகளுக்காக செலவுகள் இருக்கும். உங்கள் ஆயுட்காலம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் மாமியார்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் சில நல்ல பலன்களை பெறலாம். நீங்கள் வேலை தொடர்பாக ஒரு நகரத்தில் இருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லலாம் மற்றும் வேலை தொடர்பாக பயணம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் பயிற்சிக்கும் போது அந்த நேரம் குழந்தைகளுக்கும் பொருளாதார வளத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். காதல் உறவுகளிலும் வெற்றிக்கான நேரம் இருக்கும். அதன் பிறகு குரு வக்ர நிலையில் டிசம்பரில் மீண்டும் நான்காவது வீட்டிற்குள் நுழையும் போது குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக மாறும் மற்றும் நீங்கள் பணியிடத்திலும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றியை பெற முடியும். பரிகாரம்: வியாழன் அன்று குரு பகவான் பீச் மந்திரத்தை உச்சரிக்கவும்.